السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. கண்ணியத்துக்குரிய உலமாக்களே மற்றும் பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, சங்கையான ரமலானுடைய மாதத்திலே பிறை பதினேழிலே அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா உலகத்தவர்கள் அனைவருக்கும் படிப்பினையாக பத்ர் சஹாபாக்களுடைய வீரகாவிய வரலாற்றை எங்கள் அனைவருக்கும் பாடமாக்கி இருக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த தீனுல் இஸ்லாம் மார்க்கத்தை மக்களுக்கு எடுத்துச் சொன்னதற்காகவும் சமுதாயத்தில் இருக்கின்ற சீர்கேடுகளையும் தவறுகளையும் அக்கிரமங்களையும் அட்டூழியங்களையும் ஒழிப்பதற்கு புறப்பட்டதற்காகவும் அவர்களை கொல்ல வேண்டும் என்கின்ற முயற்சியிலே அன்றைய மக்கத்து காபிர்கள் கங்கணம் கட்டி செயல்பட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் தலையை யார் கொய்து வருகிறாரோ அவருக்கு நூறு ஒட்டகைகள் சன்மானமாக வழங்கப்படும் என்று பிரகடனம் செய்தார்கள். இப்படியான தடைகளை எல்லாம் தாண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மதீனாவிலே சென்று தன்னுடைய இஸ்லாமிய பிரச்சாரத்திற்கான அஸ்திவாரத்தை மஸ்ஜிதுன் நபவி என்கின்ற தளத்திலே அவர்கள் உருவாக்கிய பொழுது அங்கும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நிம்மதியாக வாழ விடவில்லை மக்கத்து காபிர்கள். அதனால் அவர்களோடு போர் புரிய வேண்டிய ஒரு நிர்பந்த நிலை ஏற்பட்டு அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அந்த மக்கத்து காவிர்களோடு போர் புரியும்படி அல்லாஹு தஆலா கட்டளையிட்டான். அந்த கட்டளைதான் பத்ர் யுத்தம் என்கின்ற வரலாறு. பத்ர் யுத்தம் என்பது நிறையவே மிக அற்புதங்களையும் அத்தாட்சிகளையும் சஹாபாக்கள் கண்ணால் கண்ட ஒரு யுத்தமாக இருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹு தஆலா இந்த யுத்தத்திலே வெற்றி கிடைக்கும் என்று நன்மாராயம் சொல்லியிருந்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், இறைவா, இந்த யுத்தத்திலே, இந்த போராட்டத்திலே இந்த குழு மறைந்து விடுமாக இருந்தால் அல்லது இந்த குழு அழிந்து விடுமாக இருந்தால் இந்த பூமியிலே நீ வணங்கப்படுகின்ற நாயனாக இருப்பதற்கு இடமில்லை, ஏனென்றால் உன்னை வணங்குவதற்கு யாரும் இங்கே இருக்க மாட்டார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். அன்பிற்குரியவர்களே, அவ்வாறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறிய வார்த்தையினுடைய வலுப்பம் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு ஒரு சிறு உறக்கத்தை கொடுத்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறங்கினார்கள், சுப செய்தியோடு கண் விழித்தார்கள். என் தோழர்களே, நிச்சயமாக அல்லாஹு தஆலா பத்ர் களத்திலே நமக்கு வெற்றியை வாக்களித்து விட்டான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சஹாபாக்களும் உக்கிரமாக அந்த போரிலே போராடினார்கள். முழுக்க முழுக்க பத்ர் யுத்தத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சஹாபாக்கள் செய்த காரியங்களை மற்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த காரியங்களை எல்லாம் தான் செய்ததாகவே அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் யுத்த களத்திலே அந்த காபிர்களுடைய எதிரிகளுக்கு எதிராக ஒரு பிடி மண்ணை எடுத்து வீசுகின்ற பொழுது அறிஞர்கள் சொல்கிறார்கள், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைப்பிடி மண்ணை எடுத்த பொழுது அந்த மண் மணல்கள் தஸ்பீஹ் செய்ததை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டிருக்கிறார்கள். அந்த மண் தஸ்பீஹ் செய்தது. அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், நாயகமே யா ரசூலல்லாஹ், நீங்கள் அந்த குஃபார்களை நோக்கி மண்ணை வீசிய பொழுது வமா ரமைத்த இது ரமைத்த வலாக்கின் அல்லாஹ் ரமா, நாயகமே யா ரசூலல்லாஹ், அந்த மண்ணை அவர்களை நோக்கி நீங்கள் எறிந்த பொழுது நீங்கள் எறியவில்லை, அல்லாஹ் தான் எறிந்தான் நாயகமே என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். சஹாபாக்களை நோக்கி அல்லாஹ் சொல்லுகின்றான், நீங்கள் அவர்களை வெட்டிய பொழுது நீங்கள் வெட்டவில்லை, அல்லாஹ் தான் வெட்டினான் என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். இப்படி அல்லாஹு தஆலா யாருக்கும் எதற்கும் உரிமை கோருவது இல்லை. அப்படி உரிமை கோருகின்றான் என்றால் இந்த யுத்தத்தினுடைய வலுப்பம் என்ன என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதிரிகளுக்கு உள்ளத்திலே திடுக்கத்தை கொடுத்தான். குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், பத்ர் யுத்த களத்திலே நீங்கள் எண்ணிக்கையில் குறைந்தவர்களாக, ஆயுத பலத்திலே பலகீனமானவர்களாக இருக்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா உங்களுக்கு உதவவில்லையா? அல்லாஹ் தஆலா கேட்கிறான். அல்லாஹ் உதவினான். வலக்கது நஸரக்குமுல்லாஹு பிபத்ரின் வ அன்தும் அதில்லா, நீங்கள் எண்ணிக்கையில் குறைந்தவர்களாக ஆயுத பலத்தில் பலகீனமானவர்களாக இருந்த பொழுது அல்லாஹு தஆலா உங்களுக்கு உதவி செய்தான்.
அது மட்டுமல்ல, உங்களை எதிர்த்து வந்தவர்களுடைய உள்ளங்களில் அல்லாஹ் தஆலா ருஅபு என்கின்ற அச்சத்தை, திடுக்கத்தை உங்களை பற்றி கொடுத்தான். சஹாபாக்களை காணாமலே அல்லது சஹாபாக்களின் எண்ணிக்கை தெரியாமலே எதிரிகளுடைய இதயங்கள் நடுங்கிவிட்டன. அவருடைய உள்ளத்திலே அச்சம் ஏற்பட்டு விட்டது. அது மட்டுமல்ல, யுத்த களத்திலே காபிர்கள் பார்க்கிறார்கள், யாருமே வரவில்லை, ஆனால் சப்தம் மட்டும் கேட்கிறது. ஆனால் அங்கே அவர்கள் காயப்படுகிறார்கள், கழுத்து வெட்டப்படுகிறார்கள், கால் வெட்டப்படுகிறார்கள், ஆள் இல்லை, ஆனால் வெட்டு விழுகிறது. அங்கேதான் பார்த்தார்கள், ஏதோ ஒரு சக்தி இங்கே வேலை செய்கிறது என்று சொன்னார்கள். இன்று கூட நாங்கள் பார்க்கிறோம், பலஸ்தீனத்திலே முஸ்லிம் மக்களை கொல்லுவதற்காக அங்கே முஸ்லிம் மக்களை கொன்று குவிக்க வந்திருக்கின்ற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பாளர்கள் என்ன சொல்கிறார்கள்? நாங்கள் பேய்களோடு சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறோம், எந்த புறத்தில் இருந்து நாங்கள் தாக்கப்படுகிறோம் என்று எங்களுக்கு தெரியாது என்று சொல்கிறார்கள். அங்கே காசாவிலே போராடி கொண்டிருக்கின்ற மக்கள் பத்ரு சஹாபாக்களின் பொருட்டினால் தான் போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அவருடைய ஆயுதங்களை பயன்படுத்துகின்ற பொழுது அவர்கள் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? ஒமா ரமைத்த இது ரமைத்த வலாக்கின் அல்லாஹ் ரமா. நாயகமே யா ரசூலல்லாஹ், நீங்கள் மண்ணை எறிந்த பொழுதோ நீங்கள் எறியவில்லை, அல்லாஹ் தான் எறிந்தான் என்கிற வார்த்தையை சொல்லி சொல்லியே அங்கிருக்கின்ற பலஸ்தீன போராளிகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு அந்த குண்டுகளையும் துப்பாக்கி ரவைகளையும் பாய்ச்சிக் கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள், ஆறு நாட்களில் பல நாடுகளை தோற்கடித்த இஸ்ரேலியர்களுக்கு ஆறு மாதங்களாகியும் அந்த மக்களுடைய ஈமானிய பலத்தை தகர்க்க முடியவில்லை, தாக்கி பிடிக்க முடியவில்லை. ஆத்திரம் கொண்டவர்கள் அந்த மக்களின் கட்டடங்களை உடைக்கின்றார்கள், சிறு பிள்ளைகளை கொன்று குவிக்கிறார்கள், பெண்களை கொன்று குவிக்கிறார்கள். மற்றும்படி இஸ்லாமிய அந்த போராளிகளாக இருக்கின்ற மக்களோடு அவர்கள் நேருக்கு நேர் முட்டி மோதி வெற்றி பெறவில்லை என்பதை இன்று உலகமே பார்த்துக் கொண்டிருக்கின்றது. அங்கே இருக்கின்ற பலம் என்ன? ஒரு மனிதனுக்கு ஈமானிலே திடகாத்திரம் இருக்கும் என்றால், உள்ளத்திலே திடமான நம்பிக்கை இருக்கும் என்றிருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதனை பலப்படுத்துகிறான். அல்லாஹ் தஆலா அப்படி பலப்படுத்துவான். கலிமாவை கொண்டு அல்லாஹ் ஈமான் உள்ளவர்களை பலப்படுத்துவான். யுஸப்பித்துல்லாஹு அல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பலப்படுத்துவான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி இருக்கின்றான். எனவே கலிமா என்பது சாதாரண விஷயம் அல்ல, அது ஒரு வீர வாக்கியம். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற வார்த்தையை ஒருவன் மொழிந்து விட்டால் அவனுக்குள் இருந்து வீரம் பிறக்கின்றது. எந்த அளவு வீரம் பிறக்கிறது தெரியுமா? ஒரு ஈமானுள்ள திடகாத்திரமான நம்பிக்கை உள்ள ஒரு முஸ்லிம், ஒரு மூமின் எதிரிகளில் பத்து பேர்களை மிகைக்கும் ஆற்றலை பெற்றவனாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அதான் பத்ர் சஹாபாக்கள். முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்கள் பத்ர் யுத்தத்திலே போரிட்டார்கள் என்று நாம் சொல்கிறோம் அல்லவா? முன்னூற்று பதிமூன்றை அல்லாஹ் தஆலா கணக்கு சொல்கிறான். எப்படி தெரியுமா? மூவாயிரத்தி நூத்தி முப்பது பேருக்கு சமனானவர்கள், மூவாயிரத்தி நூற்றி முப்பது பேரை மிகைக்கக்கூடியவர்கள். அவ பத்ர் சஹாபாக்களுக்கு இருந்த வீரத்தினுடைய அளவு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்கிறான். என்ன சொல்கிறான் தெரியுமா? இஷ்ரூன சாபிரூன, உங்களில் இருபது பேர் பொறுமையோடும் ஈமானோடும் நின்று நின்றால் நீங்கள் அவர்களில் இருநூறு பேரை மிகைப்பீர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு பத்ர் சஹாபி எதிரிகளில் பத்து பேரை வீழ்த்தும் பவர் கொண்டவர், பத்து பேரை வீழ்த்துகின்ற சக்தி கொண்டவர் ஒரு பத்ர் சஹாபி. ஒருவேளை அந்த சஹாபிகள்ல ஏலாத ஒரு சஹாபி இருப்பாரே, தள்ளி விட்டா விழக்கூடிய அளவுக்கு ஒரு பலம் இல்லாத ஒரு சஹாபி, அப்படி இருந்தாலும் அவர் எதிரிகளில் இரண்டு பேரை வீழ்த்தும் வீரம் கொண்டவர் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறான். இந்த வீரம் என்ன? அதுதான் அதை நம்ம அன்றைக்கு வரலாறுல பார்க்கிறோம். பத்ர் சஹாபாக்களை வரலாறுல படிச்சிருக்கிறோம். காசாவுடைய மக்களை இன்றைக்கு கண்ணால பார்த்து கொண்டிருக்கிறோம். பத்ர் சஹாபாக்கள் உணவில்லாமல் தண்ணீர் இல்லாமல் நோன்பாளிகளாக இந்த யுத்தத்தை செய்தார்கள். சுப்ஹானல்லாஹ். இன்று சியோனிசத்துக்கு எதிராக போராடி கொண்டிருக்கின்ற பலஸ்தீன மக்கள், ஒரு ஒரு குழந்தை ஒரு கட்டட இடிபாடுக்குள் விழுந்து முப்பத்தைந்து நாட்களுக்கு பிறகு கண்டெடுக்கப்படுகிறது. அந்த குழந்தை உயிரோடு இருக்கிறது. ஒரு வயோதிபர் சுமார் இரண்டு மாதங்களுக்கு பிறகு கண்டெடுக்கப்பட்டிருக்கிறார், உயிரோடு இருக்கிறார். எந்த பலகீனம் அவர்களுக்கு இல்லை. பாருங்கள், உண்ண உணவில்லை, உடுக்க உடை இல்லை, அருந்த நீர் இல்லை, இருக்க இடமில்லை, உறங்குவதற்கு ஒரு ஒதுங்கும் தளம் இல்லை. ஆனால் அவர்கள் ஈமானை இழக்கவில்லை. அவர்களுடைய ஈமான் இழக்கிறது. இந்தியாவில் இருந்து பலஸ்தீனத்துக்கு சென்ற ஒருவர் கேட்டிருக்கிறார், ஒரு பலஸ்தீன சிறுவனை கூப்பிட்டு, இங்கே நீங்கள் கஷ்டப்படாமல் எங்களோடு வாருங்களே, நான் இங்க இந்தியாவுக்கு கூட்டிக்கிட்டு போறோம் என்று கேட்ட நேரத்திலே அந்த சிறுவன் கேட்டிருக்கிறான், உங்கள் நாட்டிலே என்ன இருக்கிறது என்று கேட்டிருக்கிறான். அவர் நாட்டில் உள்ள எல்லாத்தையும் சொல்லிக்கிறார். எங்க நாட்டில் இன்னது இருக்கு, அன்ன இருக்கு, உள்ள எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறார். கடைசியாக அந்த ஒரு சிறுவன் கேட்டிருக்கிறான், உங்கள் நாட்டிலே அல்லாஹ்வுடைய பாதையிலே ஷஹீதாகிற பாக்கியம் இருக்கிறதா என்று கேட்டிருக்கிறான்.
அவர் கண்ணீர் வடித்து விட்டார். எப்படிப்பட்ட மக்கள்! எனவே பத்ர் சஹாபாக்கள் என்பது நினைத்துவிட்டு அவர்கள் பேரிலே ஏதாவது சடங்கு சம்பிரதாயங்கள் என்ற அடிப்படையில் மட்டும் நாம் செயல்பட்டு விட்டு செல்லுகின்ற ஒன்று அல்ல. அவர்களை நினைவு கூர்ந்தால் பத்ர் சஹாபிகளுக்குள் அல்லாஹ் தன்னை வெளிப்படுத்தினான். அவர்கள் வெட்டியதை அல்லாஹ் வெட்டியதாக சொன்னான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எறிந்ததை அல்லாஹ் எறிந்ததாக சொன்னான். அந்த பத்ர் சஹாபாக்களை எங்கள் உணர்விலும் உள்ளத்திலும் சிந்தனையிலும் எடுத்தோம் என்றால் பத்ர் சஹாபாக்களின் பெயர் நாமத்தை உச்சரித்தாலே எங்களுக்குள் இருந்து வீரம் பிறக்கும். அதே பத்து பேரை வீழ்த்தும் வீரம் எங்களுக்குள்ளும் பிறக்கும். நாம் எறிகின்ற மண் எதிரிகளின் கண்களை குருடாக்கும். நாம் செய்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் எதிரிகளை பலகீனப்படுத்தும். நாம் செய்கின்ற ஒவ்வொன்றையும் அல்லாஹ் செய்ததாக உரிமையும் கோருவான். அதற்காகத்தான் இந்த பத்ர் சஹாபாக்களை நாங்கள் உணர்வு பூர்வமாக நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். பத்ர் சஹாபாக்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? நாயகமே யா ரசூலல்லாஹ், நீங்கள் செல்லுகின்ற பாதையிலே நாங்கள் சென்று குறுக்கே ஒரு கடல் குறுக்கறுத்து அதிலே தான் குதித்து எங்கள் உயிர்களை மாய்க்க வேண்டி ஏற்பட்டாலும் அதற்கு கூட நாங்கள் தயங்க மாட்டோம் நாயகமே யா ரசூலல்லாஹ் என்று அந்த பத்ர் சஹாபாக்கள் சொன்னார்கள் என்றால் இன்று நம்முடைய மனம் என்ன? பத்ர் சஹாபாக்களுடைய பெயர்களை உச்சரிப்பதற்கு கூட நாம் பொருத்தமானவர்களா தகுதியானவர்களா என்பதை நாங்கள் மீள்பரிசீலனை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, பத்ர் சஹாபாக்கள் உக்கிரமாக போராடினார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றான், மூவாயிரம் மலக்குகளை கொண்டு பத்ர் சஹாபாக்களே உங்களை நாங்கள் பலப்படுத்தினோம், நீங்கள் இன்னும் பொறுமையோடு இறையச்சத்தோடு இருப்பீர்கள் என்றால் ஐயாயிரம் மலக்குகளை கொண்டு உங்களை பலப்படுத்த நாம் தயாராக இருக்கிறோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றான். அது மட்டுமல்ல அது மட்டுமல்ல ஒரு நாள் வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து கேட்டார்கள், நாயகமே யா ரசூலல்லாஹ், உங்கள் சஹாபிகளில் பத்ர் சஹாபாக்களுடைய பெருமானம் என்ன என்று கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என் சஹாபிகளுக்குள் அவர்கள்தான் மிகச் சிறந்த சமூகம் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அனைவரை விடவும் சிறந்தவர்கள் அவர்கள்தான் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், நாயகமே யா ரசூலல்லாஹ், உங்கள் தோழர்களில் பத்ர் சஹாபாக்கள் எப்படி சிறந்தவர்களோ அதுபோல் மலக்குகள் சமுதாயத்திலும் பத்ர் யுத்தத்திலே கலந்த அந்த மூவாயிரம் மலக்குகள் தான் மலக்குகளுக்கெல்லாம் சிறந்த மலக்குகள் நாயகமே யா ரசூலல்லாஹ் என்று சொன்னார்கள்.
இன்றைக்கு பத்ரு யுத்தத்துல கலந்து கொண்டாக்களை நினைவு கூறணுமான்னு கொஞ்சம் பேர் கேட்டு தெரியலாம். அடே, வஃபாத்தாகினது சஹாபாக்கள் தானே தவிர பத்ரு யுத்தத்துல கலந்த மலக்குகள் இருக்கிறாங்க. அவங்கள பத்ரு சஹாபாக்களை நினைவு கூற கிட்ட பத்ரு சஹாபி முன்னூற்று பதிமூணு தான். ஆனால் அங்கே களத்தில் போராடிய மலாய்க்கத்துமார் மூவாயிரம் மலக்குகளும் அந்த சபையில் இருக்கிறார் என்பதை நாங்கள் மறக்க கூடாது. பத்ரு சஹாபாக்கள் அவர்களை நினைவு கூர்ந்தால் அங்கே மூவாயிரம் மலக்குகள். நம்மளுக்கு பேர் தெரியா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துல பேர் மட்டும்தான் தெரியும். பத்ரு சஹாபாக்கள்ல முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்கள் பேர் சொல்றா போல மூவாயிரம் மலக்குகள் பேரும் தெரிஞ்சிருந்தா சுபஹானல்லாஹ், அதை நம்ம ஓதிருப்போம். அதன் மூலம் அல்லாஹ் கிட்ட வசீலா உதவி பொருட்டால கேட்டிருப்போம். தெரியாது, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துல பேர் தெரியும். எனவே அன்பிற்குரியவர்களே, பத்ர் சஹாபாக்கள் என்பவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. அவர்களுடைய பெருமானம் என்ன என்பதை வானவ தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எங்களுக்கு உணர்த்தி இருக்கிறார்கள். எனவே அன்பிற்குரியவர்களே, பத்ர் சஹாபாக்களுடைய பெருமானம் இதுதான். ஹதீஸ் கலை அறிஞர்கள் இன்றைக்கு எடுத்ததுக்கெல்லாம் குர்ஆன்ல இருக்கா ஹதீஸில் இருக்கான்னு சொல்றாங்க, கேட்கிறாங்களே இல்லையா? இமாம் தவானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள், இமாம் தவானி ரஹிமஹுல்லாஹ் இவர்களுடைய பெயரை சில கிரந்தங்களில் இமாம் தாரானி என்றும் சொல்லப்படுகிறது. இமாம் தவானி ரஹிமஹுல்லாஹ் சொல்லுகிறார்கள், அத்துஆஉ அன்ன துஆ முஸ்தஜாபுன் இந்த திக்ரி அஸ்மாஇ அஹ்லி பத்ர். ஹதீதுக்களை அறிஞர்கள் சொல்கிறார்கள், ஹதீதுக்களை அறிஞர்கள் சொல்கிறார்கள், பத்ர் சஹாபாக்களுடைய பெயர்கள் எந்த இடத்திலே ஓதப்படுகிறதோ அந்த இடத்திலே துஆக்கள் நிச்சயமாக அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொல்கிறார்கள். இது யார் சொன்ன செய்தி தெரியுமா? ஹதீது கலை இமாம்கள் சொல்கிறார்கள். இப்ப நாம இன்னைக்கு ஒரு மார்க்கத்தில் ஒன்று இருக்கா இல்லையா, ஆகுமா ஆகாதா, கூடுமா கூடாதா என்று வரக்கிட்ட ஹதீது இருக்கா குர்ஆன்ல இருக்கான்னு மட்டும்தானே தேடுறோம். ஆனால் அந்த கலையுடைய அறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? துஆ பத்ர் சஹாபாக்களுடைய பெயர் நாமங்கள் உச்சரிக்கப்படுகின்ற இடத்தில் துஆ அங்கீகரிக்கப்படுகிறது என்று சொல்கிறார்கள் அந்த இமாம்கள். இதை இமாம் தவானி அல்லது இமாம் தாரானி, அந்த பெயரில் இரண்டில் மௌலிதி கிதாபுகளிலே இமாம் தாரானி என்று சொல்லப்பட்டிருக்கும், ஆனால் தரானி என்று இமாம் தரானி என்று சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் சில கிரந்தங்களில் அது தவானி என்ற ஒரு எழுத்து மாற்றம் ஏற்பட்டிருப்பதாக சுட்டிக்காட்டுவார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, நாங்கள் பத்ர் சஹாபாக்களுடைய நினைவு, அவருடைய பெயர் நாமங்களை உச்சரிப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல. சஹாபாக்களிடத்திலே ஒரு வழக்கம் இருந்தது. அவர்கள் கூட்டங்களாக கூடியிருந்து பத்ர் யுத்தத்திலே கலந்து கொண்ட சஹாபாக்களை நினைத்து கவிதைகள் பாடுவார்கள். பத்ர் சஹாபாக்களை நினைத்து பேசுவார்கள். இப்படியான சபைகளில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் கலந்திருக்கிறார்கள். புகாரி முஸ்லிமில் உள்ள ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலந்திருக்கிறார்கள். இப்படி ஒரு தடவை அவர்கள் தஃப் அடித்து பாட்டுக்கள் பாடி பத்ர் சஹாபாக்களை நினைத்து பாடிக்கொண்டிருக்கிற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திடீரென்று வருகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கண்டத்தோடே அந்த சஹாபாக்கள் என்ன செய்வார்கள்? உடனே படித்தார்கள், வஃபீனா நபியுன் யஅலமு மா ஃபீ கதி, நாளை என்ன நடக்கும் என்பதை அறியக்கூடிய ஒரு நபி எங்களுக்கு மத்தியிலே இருக்கிறார்கள் என்று அந்த சஹாபாக்கள் பாடினார்கள். என்ன வார்த்தை? வஃபீனா நபியுன் யஅலமு மா ஃபீ கதின், நாளை என்ன நடக்கும் என்பதை அறிகின்ற ஒரு நபி எங்களுக்கு மத்தியிலே இருக்கிறார்கள் என்று பாடினார்கள். ஏன் பாடினாங்க தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் யுத்த களத்தில நாளைக்கு என்ன நடக்கும் என்பதை எல்லாம் ஒரு நாள் முன்கூட்டியே திட்டவட்டமாக சொல்லிவிட்டார்கள். நாளைக்கு பத்ர் யுத்தம் நடக்க போகுது, இன்னைக்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கைத்தடி அசாவினால் கோடு கீறி காட்டினார்கள். நாளை நடக்க போகின்ற யுத்தத்திலே இந்த இடத்திலே அபூஜஹல், இந்த இடத்துல உத்பா, இந்த இடத்துல உக்பா, இவர்களெல்லாம் செத்து மடிந்து கிடப்பார்கள் என்று களத்திலே கோடு போட்டு காட்டினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் களத்திலே நாளை நடப்பது என்ன என்பதை இன்றே சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்கள் சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோடு போட்டு பேர் சொன்னாங்களே, ஒன்றும் தப்பில்லை. அந்தந்த இடத்தில் அந்தந்த நபர்கள் மாண்டு கிடந்ததை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னார்கள் சஹாபாக்கள். அப்ப நாளைக்கு என்ன நடக்கும் என்பதை பத்ர் களத்தில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்கூட்டியே முதல் அன்னைக்கே சொல்லிவிட்டார்கள். அதைத்தான் அந்த சஹாபாக்கள் பாடினார்கள். வஃபீனா நபியுன் யஅலமு மா ஃபீ கதி, எங்களுக்கு மத்தியிலே ஒரு நபி இருக்கிறார்கள், நாளை என்ன நடக்கும் என்பதை அவர்கள் இன்றே அறியக்கூடியவர்கள் என்று அந்த சஹாபாக்கள் பாடினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா? என் தோழர்களே, என்ன பத்தி நீங்க புகழ்றது இருக்கட்டும், நாம் வர்றதுக்கு முன்னாடி சஹாபாக்களை புகழ்ந்து பாடினீங்களே, அதை பாடிக்கொண்டிருங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாளை என்ன நடக்கும் என்கிறதை நபி அறிவார்கள் நீங்க சொல்றது என்ன பற்றி தானே, அதை ஸ்டாப் பண்ணுங்க, நித்தாட்டுங்க. என்ற சஹாபாக்களை புகழ்ந்து பாடுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ர் சஹாபாக்களை புகழ்ந்து பாட சஹாபிகளுக்கே கட்டளையிட்டிருக்கின்ற ஒரு கடமைதான் இந்த கடமை. பாவம், குர்ஆன் ஹதீதுகளை ஏனோ மனோ இச்சைப்படி அல்லது இயக்க இறுக்கமான கெடுபிடிகளுக்குள் சிந்திக்கின்ற மக்கள் ஏதோ காரணங்களுக்காக இவைகளை எல்லாம் தேவையில்லாத ஒன்று என்று புறக்கணிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அல்லாஹு தஆலா அந்த மக்களுக்கும் நல்ல சிந்தனைகளை கொடுத்து இந்த ஹதீதுகளின் படி அந்த பத்ர் சஹாபாக்களை நினைக்க வேண்டும், அவர்களை நினைவு கூற வேண்டும், அவர்கள் மீதான புகழை பாட வேண்டும், இப்படியான நல்ல காரியங்களை செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் அனைவரும் இந்த இடத்திலே பிரார்த்தனையாக கேட்டுக்கொள்ள வேண்டும் என்று உங்களுக்கு நான் வேண்டிக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பத்ர் சஹாபாக்களின் பொருட்டினால் நம் அனைவருடைய ஹலாலான ஹாஜத்துக்கள் அத்தனையும் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.